என் அன்பு குழந்தையே, இந்த ஜெபத்தை முழுமையாக கேட்டு நான் சொல்லும் மூன்று பரிசுத்தமான வழியை பின்பற்றி இந்த ஆண்டில் என்னோடு தொடர்ந்து பயணி. உங்கள் கண்களை மெதுவாக மூடி இந்த ஜெபத்தை கேளுங்கள். அன்பான பரலோக தந்தையே, கருணையும் இரக்கமும் நிறைந்த என் இயேசுவே, இந்த அமைதியான நேரத்தில் உமது சந்நிதியில் நான் வந்து நிற்கிறேன். என் உள்ளத்தை முழுவதுமாக உமக்கு திறந்து வைக்கிறேன். ஆண்டவரே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நான் தனியாக நடக்க விரும்பவில்லை. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் உமது கையோடு சேர்ந்து நடக்கவே ஆசைப்படுகிறேன். நான் இதுவரை சுமந்த பாரங்கள், வலிகள், தோல்விகள், பயங்கள் அனைத்தையும் இப்போது உமது பாதத்தில் வைக்கிறேன். என் உள்ளத்தை நீர் சுத்தப்படுத்தும் ஆண்டவரே. பொறாமை, கோபம், பழைய காயங்கள், மனதை கெடுக்கும் நினைவுகள் எல்லாவற்றையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி நீக்குங்கள். இந்த வருடத்தில் என் மனம் உமக்கு பிடித்ததாக மாறட்டும். நான் நினைப்பதிலும் பேசுவதிலும் நடப்பதிலும் உமது சந்நிதி வெளிப்படட்டும். ஆண்டவரே, என்னை கட்டி போட்டு வைத்திருந்த பயங்களை இன்று உமது நாமத்தில் விட்டுவிடுகிறேன். எதிர்காலம் பற்றிய அச்சம், மக்கள் என்ன சொல்வார்கள் என்ற பயம், தோல்வி பற்றிய நடுக்கமெல்லாம் என்னை ஆள விட மாட்டேன். நீர் என்னோடு இருக்கிறீர் என்ற ஒரே நம்பிக்கையோடு இந்த வருடம் நான் நடக்கிறேன். என்னை அன்போடு வாழ கற்றுக் கொடுங்கள். என்னை காயப்படுத்தியவர்களை மன்னிக்க என் உள்ளத்திற்கு வலிமை தாருங்கள். வெறுப்பை அல்ல, அன்பை விதைக்கும் ஒரு வாழ்க்கையை எனக்கு அருளுங்கள். என் ஆண்டவரே, நான் விழுந்தால் என்னை தூக்குங்கள். நான் சோர்ந்தால் என்னை தாங்குங்கள். நான் வழி தவறினால் உமது ஒளியால் என்னை திருப்புங்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என் வாழ்க்கையில் வெறும் வருடமாக அல்ல, ஒரு புதிய தொடக்கமாக, ஒரு ஆழமான மாற்றமாக மாறட்டும். இன்றிரவு நான் தூங்கும்போது உமது சமாதானம் என் உள்ளத்தை மூடட்டும். பயமில்லாமல், கவலையில்லாமல் ஒரு குழந்தை போல உமது கரங்களில் நான் உறங்குகிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உமது வார்த்தை என் மூச்சாக மாறட்டும். என் இயேசுவே, இந்த வருடம் முழுவதும் நீர் என்னோடு நடப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தை உமது கைகளில் ஒப்படைக்கிறேன். உமது பரிசுத்த நாமத்தில ஆமேன். மகனே, என் பிள்ளையே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் என்னோடு பயணித்து பார்.
மகனே, என் அன்பான பிள்ளையே, இப்போது நீ இதை கேட்கும் இந்த நேரத்தில் உன் அறை அமைதியாக இருக்கலாம். வெளியே இருள் சூழ்ந்திருக்கலாம். உன் மனதில் மட்டும் சத்தம் இருக்கலாம். கடந்த நாட்களின் நினைவுகள், சொல்ல முடியாத கவலைகள், யாரிடமும் பகிர முடியாத வலி எல்லாம் உன் உள்ளத்தில் அடுக்கடுக்காக ஓடிக்கொண்டிருக்கலாம். மகனே, எதற்கும் அழாதே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. இந்த வார்த்தைகளை நீ கேட்கும் இந்த நொடியே நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ இதுவரை சந்தித்த தோல்விகளை நான் பார்த்திருக்கிறேன். நீ இரவில் யாருக்கும் தெரியாமல் சிந்தி வைத்த கண்ணீரை நான் எண்ணியிருக்கிறேன். நீ என்னால் இனி முடியாது என்று மனதிற்குள் சொன்ன அந்த நாட்களையும் நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பித்திருக்கிறது. இந்த வருடத்தை நீ பழைய சுமைகளோடு கடக்க நான் விரும்பவில்லை. அதனால்தான் இன்று நான் உன்னிடம் மூன்று விஷயங்களை மட்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். இவைகளை நீ செய்தால் உன் வாழ்க்கை மெதுவாக அல்ல, ஆழமாக மாறும். முதல் விஷயம், உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள் மகனே. மனிதன் தவறுவது வெளியில் இல்லை, அவன் உள்ளத்தில்தான் முதலில் தவறுகிறான். கெட்ட எண்ணங்கள் ஒரு நாளில் உருவாகுவதில்லை. அவை மெதுவாக, நிசப்தமாக உன் மனதில் இடம் பிடிக்கின்றன. பொறாமை, கோபம், பழிவாங்கும் எண்ணம், தேவையில்லாத ஆசைகள், பிறரை குறைத்து பேசும் பழக்கம், இவை எல்லாம் உன் உள்ளத்தை மாசுபடுத்தும். நீ என்னிடம், ஆண்டவரே, நான் நல்லவனாக இருக்க முயற்சிக்கிறேன் என்று சொல்ல வேண்டாம். முயற்சி மட்டும் போதாது. உன் மனதில் நீ எதை அனுமதிக்கிறாய் என்பதே முக்கியம். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீ ஒன்று செய். உன் மனதை காப்பாற்று. எல்லாவற்றையும் கேட்க வேண்டாம், எல்லாவற்றையும் பார்க்க வேண்டாம், எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டாம். அமைதி என்பது பலவீனம் அல்ல. அமைதி என்பது உன்னுள் நான் வாழ்கிறேன் என்பதற்கான அடையாளம். மகனே, நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்தால் உன் வாழ்க்கை தானாகவே ஒழுங்காகும். இரண்டாம் விஷயம், பயத்தை விடு. நம்பிக்கையோடு நட என் பிள்ளையே. உன் வாழ்க்கையை அதிகமாக காயப்படுத்தியது யார் தெரியுமா? உன் எதிரிகள் அல்ல, உன் சூழ்நிலைகள் அல்ல, உன் பயம்தான். இது நடக்குமா? நான் தோல்வி அடைந்தால் என்ன? மக்கள் என்ன சொல்வார்கள்? என்னால் முடியுமா? இந்த கேள்விகள்தான் உன்னை கட்டி போட்டு வைத்திருக்கின்றன. மகனே, நீ பயத்தில் நடக்கும்போது நீ உன் எதிர்காலத்தை இழக்கிறாய். நம்பிக்கையோடு நடப்பது என்றால் எல்லாம் சரியாக இருக்கும் என்று நினைப்பது அல்ல. எது நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பி நடப்பதே நம்பிக்கை. நான் உன் கரங்களை பிடித்து கொண்டு நடக்கிறேன். நீ தடுமாறினாலும் நான் உன்னை விடமாட்டேன். இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறில் நீ ஒன்று செய். பயத்தை விடு, நம்பிக்கையை பிடி. நீ விழுந்தாலும் எழுந்து நடக்க கற்றுக்கொள். விழாதவன் வீரன் அல்ல, விழுந்த பின் எழுபவனே உண்மையான மனிதன்.
மூன்றாம் விஷயம், அன்போடு வாழ்ந்து உண்மையான மாற்றமாக மாறு மகனே. உலகத்தில் பலர் நல்லவர்களாக நடிக்கிறார்கள். ஆனால் உண்மையான மாற்றம் உள்ளத்தில்தான் நடக்கும். நீ மற்றவர்களை மாற்ற முயற்சிக்காதே. முதலில் நீ மாறினால் போதும். உன்னை காயப்படுத்தியவர்களை நீ நினைத்து வெறுக்காதே. உன்னை புரியாமல் போனவர்களை நீ சபிக்காதே. உன்னை மதிக்காதவர்களை நீ தாழ்வாக நினைக்காதே. அன்பு என்பது பலவீனம் அல்ல. அன்புதான் மிகப்பெரிய வலிமை. நீ அன்போடு நடக்கும்போது உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். அமைதி வந்தால் சந்தோஷம் தானாக வரும். மகனே, சந்தோஷம் வெளியில் தேட வேண்டியதல்ல, அது உன் உள்ளத்தில் உருவாக வேண்டியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்னோடு பயணித்துப் பார் என் பிள்ளையே. இந்த வருடத்தை நீ தனியாக கடக்க வேண்டாம். கடந்த வருடங்களின் பாரம் இந்த வருடத்தின் பாதையில் வர வேண்டாம். இன்றிரவு நீ தூங்குவதற்கு முன் இந்த வார்த்தைகளை உன் உள்ளத்தில் வைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ மாற முடியும். உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். நான் உன்னை என் பரிசுத்த இரத்தத்தினால் சுத்தப்படுத்தினேன். உன் கைகளை பிடித்து கொண்டு நான் நடக்கிறேன். நீ என் பக்கம் ஒருபடி வைத்தால் நான் உன் பக்கம் ஆயிரம் படி வருவேன். மகனே, என் பிள்ளையே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் என்னோடு பயணித்துப் பார். உன் வாழ்க்கை மாறும். உன் மனம் அமைதியாகும். உன் இரவுகள் நிம்மதியாகும். உன் நாளைகள் ஒளியோடு பிறக்கும். இப்போது அமைதியாக கண்களை மூடு. பயமில்லை, கவலை இல்லை. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். இப்போது தூங்கலாம் மகனே, என் பிள்ளையே. இப்போது உன் உடல் சோர்வடையட்டும். உன் கண்கள் மெதுவாக மூடட்டும். நாளை பற்றி யோசிக்க வேண்டாம். இன்றைக்கு இதுவே போதும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ என் அருகில்தான் இருக்கிறாய். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். அமைதியாக தூங்கு. பயமில்லாமல் தூங்கு. நிம்மதியாக தூங்கு. நான் உன்னை கைவிட மாட்டேன்.